தேர்தல் நடைமுறை அந்த எதிர்கொள்வதற்கு எடுக்க வேண்டும் யாருடன் கூட்டணி மொத்தமாக ஒட்டுமொத்தமாக இந்த திமுக அரசை விடிய அரசை வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் இன்றைக்கு மக்களிடையே மிக வேகமாக பரவி வருகின்றது எதிர்ப்பலை என்று சொன்னால் இன்றைக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் யாருமே போட்டி ஜனநாயகத்தை குடிதோண்டி போய்த்து இந்த தேர்தல் நடத்துகிறார்கள் ஜனநாயக விதிமுறைகள் அங்கே சர்வாதிகார முறைப்படி மக்களை பட்டியல போல அடைத்து தேர்தலை நடத்தி மக்களை துன்புறுத்துவார்கள் என்ற நிலைப்பாட்டிலே நாங்கள் புறக்கணித்தோம் அதே காரணம் சொல்லி தேசிய முக்கிய திராவிட கழகம் புறக்கணித்துக்கிறது பாஜகவும் அந்த நிலையை தான் எடுத்திருக்கிறது இப்படி அரசியல் கட்சியெல்லாம் புறக்கணித்தப்பட ஒரு வெக்கக்கடான செயல் ஒரு அரசியல் கட்சி எடுத்து இடைத்தேர்தலில் அனைத்து கட்சிகளும் அது மிகப்பெரிய தோல்வி ஜனநாயகத்துக்கு கிடைத்து வெற்றி அது ஆளுகின்ற திமுக இதை விட அசிங்கமான கேவலமான ஒரு நிலை வேற ஒன்றும் கிடையாது இந்த நிலையில இன்றைக்கு அடுத்து தேர்தலை சந்திக்கின்ற நேரத்தில் இந்த விடியாட்சி வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற எண்ணம் மக்களிடம் எப்படி இருக்கிறதோ அதே போல அனைத்து அரசியல் கட்சிகளிடம் இருக்கின்றது அந்த நிலைப்பாட்டில் யாரும் கூட்டணி சேர வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள்லாம் பேசுவார்கள் கருத்தை சொல்வார்கள் ஆனால் எங்கள் கூட்டணியை பொறுத்தவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சமரசம் என்பதே கிடையாது திமுக மாற்று அனைத்து அண்ணாவை முன்னேற்றங்க கூட்டணி ஆட்சி ஆட்சியில் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பதுதான் எங்களுடைய வரலாறு கடந்த கால வரலாறு இன்றைக்கும் அதுதான் நாளைக்கும் அதுதான் அந்த வகையில் எங்களை விரும்பி கூட்டணி வந்து சேர்கின்ற நிலையில இன்றைக்கு பாஜக நயனார் கருத்து அவருடைய கருத்தா பாஜக கருத்து என்பது எங்களுக்கு தெரியாது இன்றைக்கு அந்த நிலைப்பாட்டில் நிறைய கட்சிகளுடைய எண்ணம் இனிமேல் திமுக மாற்று என்றால் அதிமுக தான் இந்த விடியாட்சியை வீட்டுக்கு அனுப்ப மக்கள் தயாராகிவிட்டார்கள் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களே கூட்டணி சேர வேண்டும் என்ற எண்ணம் நாள்கள் செல்ல செல்ல இன்றைக்கு பாஜக கூட்டத்தில் மட்டுமில்லை திராவிட முன்னேற்ற கழகத்திலே கூட்டணியில் உள்ள அரசியல் கட்சியினுடைய குரலும் இனிமேல் இதை தொடர்ந்து உழைக்கும் என்பதை தெரிவித்துள்ள அதிமுக அந்த கூட்டணி அமைப்பதெல்லாம் இப்ப நான் ஏழை உள்ளே நான் ஒரு மாவட்ட செயலராக இருக்கின்றேன் இந்த என்னை போல எண்பத்தி ரெண்டு மாவட்ட ஆறு ஆறாங்களுக்கு ஒரு கருத்தை சொல்லு சரியாக இருக்காது அந்த நிலைப்பாட்டை எடுக்கின்ற அதிகாரம் அம்மா அவர்கள் இருந்த நேரத்தில் புரட்சி தலைவர் இருந்த நேரத்தில் புரட்சி தலைவர் அம்மாவர்கள் இருந்த நேரத்தில் முடிந்ததோ அதே போல இன்றைக்கு புரட்சி தமிழர் தான் அந்த அதிகாரமும் அந்த கூட்டணியை இறுதி செய்கின்ற முடிவை அவர் தான் எடுப்பார் அவர் எடுக்கின்ற நேரத்தில் நாங்கள் முழு ஒத்துழைப்பாக ஆனால் வெற்றி கூட்டணியாக அமையும் கலைஞர்கள் இடம் கிடைக்கிறது அதனால அதிமுக உடனிருக்கு தவறான கருத்து அன்றைக்கு அந்த துறைக்கு நான் அமைச்சராக இருந்தேன் யாரும் இதுவரை அங்கே யாருக்கு நினைவுடன் அமைக்கப்பட்டுகின்றது கடந்த கால வரலாற்று பாருங்கள் இவர் பெருந்தலைவர் காமராஜருக்கு இவர் ஆட்சியில் இருக்கும்போது பெருந்தலைவர் காமராஜரும் மறைந்தார் அன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜருக்கு மெரினாவில் இடம் கேட்ட நேரத்தில் இன்றைக்கு அங்கே அடக்கம் செய்யப்பட்டுக்கின்ற திமுக தலைவர் கருணாநிதி அன்றைக்கு முதலமைச்சராக இருக்கின்றார் அவர் முதலமைச்சராக இருக்கின்றவர்களுக்கு தான் மெரினாவில் கிடக்கிறதில் இடம் உண்டு என்று சொன்னவர் அந்த கருத்தை முதன்முதலாக பதிய வைத்தவரே இதே கருணாநிதி தான் இது ஆர்எஸ் பாரதி மக்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்லி மக்களை ஏமாளிகள் நினைத்து அவர் மனம் போகிற வகையில் தெரியாது அவர் சொல்வதுதான் வேதவாக்கு என்பது போல பெரிய மேதாவை போல பேசி வருகின்றார் பெருந்தலைவர் காமராஜருக்கு அங்கே ஏன் இடம் கொடுக்கவில்லை அன்று ஆட்சிக்கு இருந்தது யார் அன்றைக்கு ஆட்சி கட்டிலே ஆட்சி அதிகாரம் இருந்தது இதே திமுக தலைவர் கருணாநிதி அவர் என்ன சொன்னார் ஆட்சி அதிகாரத்தில் சேர்ஞ்சர் அண்ணா என்றால் முதலமைச்சராக இருந்து முதலமைச்சராக மறைந்தார் எனவே அங்கே நினைவிடம் அமைக்கப்பட்டிருக்கின்றது முதலமைச்சராக பதவி வகிக்காதவர்களுக்கு அங்கே இடம் கொடுப்பது என்பது அரிதான காரியம் அது வாய்ப்பு இல்லை என்று சொன்னவர் இதே தலைவர் கருணாநிதி அதற்கு பிறகு பெருந்தலைவர் காமராஜருக்கு அடையாறு இந்த காந்தி மன்ற வளாகத்திற்குள் இடம் கொடுத்து அங்கே நினைவடை அமைக்கப்பட்டது அதை தாண்டி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எழுபத்தி ஏழு கருணாநிதி தான் அப்போ கருணாநிதி மறைந்த நேரத்தில் அவர் முதலமைச்சராக இல்லை அவ்வளவு அந்த கோப்பம் வருகின்ற எங்களிடம் எங்களுடைய முதலமைச்சர் அந்த அந்த மரபை அவர் சுட்டி காட்டுகின்றார் அவ்வளவுதான் அது மட்டும் இல்லாமல் அதற்கு முன்பாக அம்மாவர்கள் மறைகின்ற நேரத்தில் புரட்சி தலைவரும் அண்ணாவுக்கு பிறகு புரட்சி தலைவர் மறைகின்ற நேரத்தில் முதலமைச்சராகவே மறைகின்றார் அதே போல புரட்சி தலைவருக்கு பிறகு புரட்சி தலைவர் அம்மாவும் முதலமைச்சராக இருந்தே மறைகின்றார் எனவே அவர்களுக்கு அந்த கேள்வி இல்லை இருந்தாலும் அதையும் மீறி பல வழக்குகளை போட்டு அம்மாவுக்கு கட்டப்பட்ட அந்த நினைவிடத்தையே அகற்ற வேண்டும் இடிக்க வேண்டும் அப்புறப்படுத்த வேண்டும் என்று சிறுவுள்ளைத்தனமாக இன்னும் சொல்லப்போனால் வேறும் அரசியலில் ஒரு சின்னத்தனமாக நடந்து கொண்டவர்கள் திமுக எத்தனையோ வழக்குகளை போட்டார்கள் அப்போ அதைத்தான் அவர் சுட்டி கேட்டேன் நீங்களே வழக்கு போட்டுகின்றீர்கள் வழக்கு நிறுவன இருந்தால் நாங்கள் எப்படி இடத்தை தர முடியும் என்ற கேள்வி போட்டதை முழுவதுமாக மறுக்கவில்லை அதற்கு பிறகு நீதிமன்றத்துக்கு சென்றார்கள் நீதிமன்றம் அனுமதி கொடுத்தது நீதிமன்ற அனுமதி கொடுத்த உடனே அரசு அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விதியெல்லாம் இல்லை நாங்கள் அன்று அரசின் சார்பில் மேல்முறையீட்டு செய்திருந்தால் நிலைமை என்னவாயிருப்போம் இதற்கு அரசு பாரதி அவர் வழக்கறிஞர் நான் வழக்கறிஞர் அல்ல நான் அந்த துறையின் அமைச்சராக இருந்து இன்னும் சொல்லப்போ ராஜாஜி இறுதி முறை செய்வதற்கு கூட முன்னாள் முதலமைச்சர் என்ற முறையில் அரசு சம்மதித்தால்தான் அந்த துறை என்னிடம் இருந்தது நானும் கையெழுத்திட்டேன் அன்னைக்கு மாண்பு முதலமைச்சர் ஆனால் எடப்பாடி அவர்கள் பெருந்தன்மையோடு கையெழுத்திட்டதனால்தான் அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவருடைய இறுதி மரியாதைக்காக ராஜாஜி கால் அங்கே ஒதுக்கப்பட்டது அதே ராஜாஜி இன்றைக்கு காலை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர் விஜயகாந்த் அவர்கள் இயற்கை தலைவராக இருந்தவர் அவர் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் மட்டுமல்ல ஏற்கனவே முன்னாள் இயற்கை தலைவர் என்ற அடிப்படையில் அவருக்கு இந்த ஆட்சியிலும் மறக்கப்பட்டது பிறகு தீவு கூட்டத்தின் அதிக நிலைமை புரிந்து கொண்டு அவர்கள் அழுத்தமாக அவர்களும் நீதிமன்றத்தில் செல்வார்கள் நிலை வந்த உடனே தீவுத் தொழில் ஒதுக்கினார்கள் ஒதுக்கவில்லை ஆனால் நாங்கள் பெருந்தன்மையோடு திமுக தலைவர் கருணாநிதி நீண்ட நாள் முதலமைச்சராக இருந்த ஒரு இயக்க தலைவராக இருந்திருக்கிறார் முன்னாள் முதலமைச்சராக இருந்திருக்கின்றார் ஒரு காலத்தில் புரட்சி தலைவர் எங்கள் தலைவரோடு இணக்கமாக இருந்த நட்போடு இருந்த அதெல்லாம் நினைத்து தான் பெருந்தன்மையோடு நாங்கள் காலில் அந்த இறுதி இடம் ஒதுக்கினோம் இன்னும் சொல்லப்போனால் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நேரத்தில் மேல்முறையோடு அரசு செய்யவில்லை கவனத்தில் கொள்ள வேண்டும் நடைமுறை தான் மேல்முறையீடு சொல்லியிருந்தால் அது இரண்டு மூணு நாட்களாக இல்லை என்றால் அந்த மேல்முறையீட்டு மீது எப்படி வேணாலும் திருப்பி வரலாம் அப்படி திருப்பு வந்திருந்தால் வேற மாதிரி திருப்பி வந்தால் அங்கே அழைத்திருக்க முடியும் அதுக்கு நாங்கள் இடைஞ்சலாக இல்லை இடையராக இல்லை நாங்கள் தான் பெருந்தன்மையோடு நடந்து கொண்டோம் அந்த கோப்பையை கையெழுத்திட்டோம் நான் முதலமைச்சர் எடப்பாடி அதை கையெழுத்திட்டார்கள் அதற்கு பிறகுதான் வெறிநாள் அவர்கள் அடக்கம் செய்ய முடிந்ததை தவிர இதை அரசியலாக்கி பேசுகிறது அவர்கள் எங்களை கொச்சப்படுத்துவதில்லை கருணாநிதி அவர்களை கொச்சப்படுத்துகிற செயலை திமுக ஓட்டு வங்கிக்காக எதையும் பேசுவார்கள் தெரிந்தோ தெரியாமலோ அவர் தெரியாமல் தான் செய்கின்றார்களா என்ற என்ன தெரிகின்றது அவருடைய தலைவரையே கொச்சப்படுத்துகின்றார்கள் முடிந்து போன விஷயம் முடிந்து போனது வழக்கு வந்தது நீதிமன்றம் தீர்ப்பளித்தது நாங்கள் மேல்முறையீடு செய்யவில்லை அரசு இதெல்லாம் அவர்களுக்கு தெரிந்தும் இதற்கு பிறகு கருணாநிதியுடைய நினைவிடத்தை பற்றி கொச்சப்படுத்துகின்றார்கள் சொன்னால் ஓட்டு வங்கிக்காக என்ன வேணும் ஆனால் மக்கள் நம்ப தயாராக இதுதான் வரலாறு உண்மையை தானே உண்மையை யாரும் மாற்ற முடியாது திரிக்க முடியாது உண்மையை திருத்தி பேசி பேசியே பழகப்பட்ட அரஸ்பாடு சரி இப்போ இன்னைக்கு விவசாயம் முதல்வர் முகா சாப்பிட் சொல்கிறார் எங்கள் கோயில்கிட்டே பார்த்தீங்கன்னா விவசாயிகள் கொடுக்க வேண்டிய மூணு முறாங்களை வந்து படிக்க வச்சிருக்காங்க ரெண்டு பின் கார்டு கையில் பேசி கேட்குறாங்க எப்படி பார்க்குறீங்க இல்லை நிச்சயமாக விவசாயிகளுக்கு மானிய விலையில உரத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வெளிநாடுகளில் இருந்து இதில் நாங்கள் ஏன் இன்று வரை அறிக்கை விடவில்லை அந்த பிரச்சனை மையப்படுத்தவில்லை என்று சொன்னால் அதில் முழு உரம் இன்னும் வரவில்லை நாங்கள் முழு உரத்தை கேட்டுக்கின்றோம் அரை உரையாக அறிக்கை விடுவதோ இல்லை சரியாக இருக்காது ஏன்னு சொன்னால் ஒரு பத்திரிகை செய்தி எங்களுக்கு கிடைத்த செய்தி துறைமுகத்திலிருந்து இருந்து நேரடியாக இவர்களுக்கு இந்த இவர்கள் பதுக்கி வைக்கப்பட்ட குடனுக்கு வந்த மாதிரி ஒரு செய்தி இருக்கின்றது வேளாண் விற்பனை கிடங்குகளில் இருந்து அந்த உயிரிய உரமுட்டைகள் இங்கே வந்ததாக இருக்கின்றது இலங்கைக்கு கடத்தப்பட இருந்ததாக தெரிகின்றது இதில் பார்த்தா பெரிய நெட்ஒர்க் நீங்கள் சொன்ன போல சாதாரணமாக திமுக ஒன்றிய சாரோடு இந்த பிரச்சனையை முடிந்து விடுவதாக எங்களுக்கு தெரியவில்லை இந்த நெட்ஒர்க்கை பார்த்தால் உயர் அதிகாரிகள் இன்னும் அமைச்சர்கள் மட்டத்தில் கூட இதில் தொடர்பு இருக்கின்றதா என்பதை ஆராய வேண்டும் நிச்சயமாக வழக்கை வழக்கின் ஓரத்தை எங்களுடைய வழக்கறிஞர் அணியின் மூலமாக நாங்கள் கேட்டிருக்கின்றோம் என்ன வழக்கு பதியப்பட்டிருக்கின்றது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுக்கின்ற எல்லாம் கேட்டுக்கணும் அந்த விவரம் வந்தவுடன் எங்களுடைய இயக்கத்தினுடைய பொதுச் செயலர் முன்னாள் முதலமைச்சர் இன்றைக்கு இயற்கை செலவு அண்ணன் எடப்பாடியுடைய அனுமதி பெற்று இதில் நாங்களே தனியாக ஒரு வழக்கு தொடுக்கலாம் என்ற எண்ணத்தில் இருக்கின்றோம் அந்த வழக்கு தொட்டு அதுக்கடுத்து சிபிசிஐடி விசாரணை கூட தேவை இன்றைக்கு விவசாய சங்கத்தை சேர்ந்தது சிபிசிஐடி சிபிசிஐடி என்றாலும் மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது தானே சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று சொன்னால் இது பிடிபட்டது ஒரு முறை இது மாதிரி எத்தனை முறை நடைபெற்றது என்ன உரங்கள் தான் இது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக எங்கள் கழக சரியாக முறையாக விவசாய பருவத்துக்கு முன்பாகவே இந்த யூரியா முறையில் தட்டுப்பாடு ஏற்பட்டால் அந்த தட்டுப்பாட்டை போக்குவதற்கு முறையாக உத்தரவிட்டு உடனடியாக இறக்குமதி செய்து அதை அனைத்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளிலும் மையங்கள் மூலமாக விவசாயிகளுக்கு கிடைக்கச் செய்வதர் எடப்பாடியார் ஏனென்றால் அவர் விவசாயி ஆனால் இந்த பிரச்சனை பற்றி ஆர்எஸ் பல சொல்லுகிறார்கள் முதலமைச்சருக்கு நிச்சயமாக தெரிய வாய்ப்பில்லை இன்னும் சொல்லப்போ இந்த குற்றச்செயல் மட்டுமல்ல இன்னைக்கு ஞானசேகமாக இருக்கட்டும் அந்த அந்த சாதிப்பல் கடத்தல பாலியல் வன்கொடுமையில இப்படி தொடர்ச்சியாக பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தை செய்கின்றார்கள் அந்த வகையில தான் காரியமாக யார் இருக்கின்றார்கள் யார் அந்த சார் கேட்டது போல யார் அந்த புள்ளி என்பதுதான் இதில் கேள்வியாக இருக்கின்றது ஒரு புள்ளியோடு இருக்காது அந்த புள்ளி வைத்தாலும் கோலமே வரணும் பெரிய கோலமாக இது வருகின்ற நேரத்தில் இந்த ஆட்சியின் அவலம் தெரியும் விவசாயிகள் வயிற்றில் அடிக்கின்ற காரியத்தை திமுகவின் கட்சியினரை செய்கின்றார்கள் திமுக ஆட்சியில் இதுதான் இந்த செய்தியின் மூலமாக தெரிகின்ற வழிபாடு சபாநாயகர் அப்பாவு வந்து அன்பு தன்பு இல்லை தம்பி தானே அவர் சொன்னது தப்பு இல்லையா அவர் திமுக தலைவர் கருணாநிதி சட்ட ஸ்டாலின் சட்டமன்றத்தில் திமுக ஒரு அனுதாபி திமுக ஆதரவாளர் ஆனால் திமுக காரர் இல்லை இது எப்படிதான் ஒரு படத்தில் அவர் தான் மாப்பிள்ளை மாப்பிள்ளை அவர் தான் அவர் போட்டுக்கின்ற சட்டஹட்டன்னு சொன்ன மாதிரி ஒரு ஸ்டாலின் முதலமைச்சர் திமுகவின் தலைவராக ஒரு பொறுப்புள்ள நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கின்றவர் உடனடியாக ஆதரவாளர் எப்படி ஆதரவாளர்னால் ஓட்டு போடுவாங்க எனக்கு ஆதரவாளர் இப்போ நான் தேர்தல் நிற்கின்றதில் அண்ணா திமுக ஆதரவாளர்கள் இருப்பாங்க அவங்க ஆதரவாளர் என்ன செய்வாங்க தேர்தல் வரும்போது வாக்குச்சாவடி போவாங்க வாக்களிப்பாங்க அவரோ தான் அவங்க கடவுள் அவள் கொடி பிடித்து யாராவது வாக்கு கேட்பாட்டங்களா பொதுவான இல்லை இதே ஞானசேகரன் திமுக பேரணியிலே கலந்து கொண்டிருக்கின்றார் திமுகவுக்கு வாக்களிக்கின்ற அந்த பேரணியில சென்று திமுக கொடியை பிடித்துக் கொண்டு விடுவிடாக சென்று வாக்கு கேட்கின்றார் அதற்கு பிறகு அவர் திமுக முழு பூசணிக்காக சோற்றிலே மறைப்பது போல ஸ்டாலின் இதில் என்னவென்று சொன்னால் இந்த பிரச்சனை யார் அந்த சார் என்ற கேள்விக்கு விடை கிடைக்கின்றவரை நாங்கள் நீதிமன்றத்துக்கும் சென்றிருக்கின்றோம் கிடைக்கின்ற நேரத்தில் அந்த யார் அந்த சார் அவர் அமைச்சரவையிலையா இல்லை அவர் குடும்பத்திலேயா இல்லை திமுக முக்கிய அந்த தெரிய வருகின்ற நேரத்தில் இந்த ஆட்சியை ஆட்டம் காணும் இதுதான் ஒன்று